ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இஞ்சியோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த இஞ்சி சாப்பிட்றதுனால என்ன நன்மைகள் அப்படின்னு வந்து நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். காலையில் எழுந்ததும் நம்ம குடிக்கிற டீயில் இருந்து இன்னும் பல வகையான உணவுகளில் நம்ம சேர்க்கக்கூடிய ஒரு இயற்கை உணவுப் பொருள் தான் இந்த இஞ்சிங்க. இந்த இஞ்சியை நம்ம டெய்லி எடுத்துக்கிடலாமா? இஞ்சியில் என்னென்ன நன்மைகள் இருக்குது, இஞ்சியை யாரெல்லாம் எடுத்துக்க கூடாது, இஞ்சியை எந்த மாதிரியாவது எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். நம்மளுடைய சமையலில் பெரும்பாலும் இஞ்சியை பயன்படுத்துகிறோங்க. இஞ்சி நம்ம டெய்லியும் பயன்படுத்துறதுனால சாதாரண தலைவலியிலிருந்து புற்றுநோய் வரைக்கும் நமக்கு வந்து குணமாக்கி கொடுக்கக்கூடியது இந்த இஞ்சிங்க. வேறு எந்த நோய்கள்லாம் இந்த இஞ்சியை வச்சு குணமாக்க முடியும் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கலாம். நம்ம உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான அனைத்து வகையான ஊட்டச்சத்துக்களும் நிறைஞ்சு இருக்குது இந்த இஞ்சியிலங்க. உயிர் சத்துக்களான vitamin A, vitamin B, vitamin C, முக்கியமாக விட்டமின் இ சத்தும் நிறையவே இருக்குது இந்த இஞ்சியிலங்க. அது தவிர்த்து கால்சியம், இரும்பு சத்து, மெக்னீசியம், ஜிங்க் இந்த மாதிரி முக்கியமான மினரல்ஸுமே வந்து இதில் இருக்குது. அப்புறம் anti inflammatory property, anti viral property, strong anti ஆக்சிடென்ட்டுகள் நிறைஞ்சு கிடக்குதுங்க இந்த இஞ்சியில். இஞ்சியில் ஜிஞ்சரால் அப்படிங்கிற இயற்கை வேதிப்பொருள் இருக்குது. அதுதான் இஞ்சிக்கு அந்த நேச்சுரலான காரத்தன்மையை கொடுக்கக்கூடியதுங்க. இப்போ எந்தெந்த நோய்களை குணமாக்காது இந்த இஞ்சி அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல இஞ்சி நல்ல பசியை தூண்டக்கூடியதுங்க. யாருக்கெல்லாம் பசியின்மை பிரச்சனை இருக்கோ அவங்க இந்த இஞ்சியை தண்ணியில் போட்டு வேக வச்சு நல்லா வந்து கொதிக்க வச்சு, தண்ணியில் வந்து நல்லா கொதிக்க வச்சு டீயாகவோ இல்லை வந்து அந்த தண்ணியாகவே வெறும் தண்ணியாகவே வந்து குடிச்சு வந்தாலே போதுங்க. நல்ல பசியை தூண்டுங்க. 3 நேரத்துக்கும் நல்லாவே வந்து சாப்பிட ஆரம்பிப்பாங்க. அது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா செரிமான உறுப்புகளில் வரக்கூடிய பிரச்சனையாக இருக்கட்டும், இரைப்பையில் உள்ள பிரச்சனையாக இருக்கட்டும், குடல் வீக்கம் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடியது இந்த இஞ்சிங்க. இஞ்சி சாப்பிடும்போது நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகள் எல்லாமே உடனுக்குடனே வந்து செரிமானம் ஆயிருங்க. கொழுப்பு நிறைஞ்ச உணவுகளை வந்து நீங்கள் சாப்பிட்டாலும் சரி, அந்த கொழுப்புகளையும் கரைச்சி வெளியேற்றக்கூடிய தன்மை வந்து இந்த இஞ்சியில் இருக்குது. கொழுப்புகளை வெளியேற்றி உடலை வந்து எப்போதுமே ஆரோக்கியமாக வச்சுக்கிடக்கூடிய தன்மை இந்த இஞ்சியில் நிறையவே இருக்குதுங்க. அதே மாதிரி உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த இஞ்சியை வந்து எடுத்துக்கிடலாங்க. காலையில் எழுந்ததும் இந்த இஞ்சியை தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சோ இல்லை அப்படின்னா டீயில் போட்டோ வந்து குடிச்சு வந்தால் போதுங்க. உங்கள் உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளை வந்து கரைச்சி வெளியேற்றிடும். இதை உங்கள் உடலில் மெட்டபாலிசத்தை வந்து அதிகரிக்க வைக்கக்கூடியதுங்க இந்த இஞ்சி. மெட்டபாலிசம் அதிகரிக்கும் போது கெட்ட கொழுப்புகள் வந்து கரைய ஆரம்பிச்சிடும். அதனால் உங்கள் உடல் எடை வந்து ரொம்பவே வந்து சீக்கிரமாக வந்து குறைய ஆரம்பிச்சிருங்க. அதனால் உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த இஞ்சியை வந்து தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
அப்புறம் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா தலைவலியால் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. அதிகமாக கோவப்படுறது அதனால் கூட வந்து உங்களுக்கு தலைவலி வருங்க. இல்லைன்னா தலையில் நீர் கோத்துறதுனால வந்து தலைவலி வரும். இல்லை அப்படின்னா அந்த தலை வந்து பயங்கரமாக ஒற்றை தலைவலியாக இருக்கட்டும், எந்த மாதிரியான தலைவலியாக இருந்தாலும் உங்களுக்கு தலைவலி வர்றதுக்கு அந்த வரும் இல்லையா, அந்த பயங்கரமாக வலிக்கும் இல்லையா, அந்த டைமில் நீங்கள் இஞ்சியை வந்து இஞ்சியில் ஸ்ட்ராங்காக டீ போட்டு குடித்தாலே போதுங்க. உங்கள் தலைவலி 10 நிமிஷத்துலேயே வந்து பறந்துருங்க. அந்த அளவுக்கு தலைவலிக்கு உடனடி நிவாரணம் தரக்கூடியது இந்த இஞ்சிங்க. இந்த இஞ்சியில் இயற்கையாகவே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே வந்து இயற்கை வேதிப்பொருட்கள் வந்து இதில் இருக்குது. ஸோ அதனால் உங்கள் தலைவலி வந்து 10 நிமிஷத்துலேயே வந்து சரியாக போயிருங்க. உங்களுடைய இதயத்துக்கு போகிற ரத்த நாளங்களில் அடைப்பு இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளையும் பார்த்திங்கன்னா அந்த படிவதை தடுத்து நிறுத்திடும். ரத்த குழாய்களில் அடைப்பு இருந்தது அப்படின்னா நரம்பு மண்டலம் எல்லாமே வந்து பாதிக்கப்படுங்க. ரத்த ஓட்டமே வந்து சீராக இருக்காது. முதல்ல இதயத்தில் ஆரம்பித்து பல உறுப்புகளையும் வந்து பாதிப்பை ஏற்படுத்திடும். ஸோ ரத்த நாளங்களில் உண்டான அடைப்பை போக்கி ரத்தத்தை இதயத்தை வந்து சிறப்பாக செயல்பட வைக்கக்கூடியது இந்த இஞ்சிங்க. நல்ல ஒரு செயல்பாட்டு இம்ப்ரூவ்மெண்ட்டு, அந்த இதயத்தை வந்து நல்லா ஃபங்க்ஷன் பண்ணக்கூடியது இந்த இஞ்சிங்க. இதயத்தை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு இந்த இஞ்சி ரொம்பவே வந்து உதவியாக இருக்குதுங்க. டெய்லியும் வந்து நீங்கள் டீ காஃபி குடிக்கும்போது ஒரு துண்டு இஞ்சியை தட்டி போட்டு குடித்தாலே போதுங்க. அது உங்களுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே நேரத்தில் உடல் ஆரோக்கியத்தையுமே வந்து காக்கக்கூடியதுங்க. அடுத்து சர்க்கரை நோயாளிகளுக்கு மிக சிறந்த நிவாரணத்தை தரக்கூடியது இந்த இஞ்சி டீங்க. நீங்கள் இஞ்சி எடுத்துக்கிடும் போது இயற்கையாகவே உங்கள் ரத்தத்தில் இன்சுலின் அளவை வந்து அதிகரிக்கும். ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவை வந்து கட்டுப்படுத்தும். சர்க்கரை நோயாளிகள் கொஞ்சமாக இஞ்சி தண்ணியில் போட்டு வேக வச்சு குடித்தாலே போதுங்க, ரொம்பவே நல்லது. புற்றுநோய் செல்கள் இந்த இஞ்சியில் வந்து புற்றுநோய் செல்களை தடுக்கக்கூடிய தன்மை வந்து இந்த இஞ்சியில் தாராளமாக இருக்குதுங்க. ஸோ வந்து புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை வந்து தடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த இஞ்சியில் இருக்கிறதுனால புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவங்க நீங்கள் டீ குடிக்கும்போது இந்த இஞ்சியை வந்து கொஞ்சம் தட்டி போட்டு குடிச்சிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. இந்த இஞ்சியில் பார்த்தீங்க அப்படின்னா சிஞ்சரால் அப்படின்ற இயற்கையான வேதிப்பொருள் இருக்குது. இது புற்றுநோய் செல்களை வந்து எதிர்த்து போராடக்கூடிய தன்மை கொண்டதுங்க. ஏற்கனவே புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவங்களும் டெய்லி இஞ்சி எடுத்துக்கும் போது புற்றுநோய் செல்கள் கண்ட்ரோல் பண்ணுங்க. நம்மளுடைய மூளையில் கோடிக்கணக்கான நரம்பு செல்கள் இருக்குதுங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அழிஞ்சுக்கிட்டே வரும். அதனால தான் நமக்கு வயதாக வயதாக ஞாபக மறதி வந்து அதிகமாகிக்கிட்டே வருதுங்க.
மூளை செல்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அழிய ஆரம்பிக்கும் போது அந்த மூளை செல்கள் அழியாமல் தடுக்கக்கூடிய தன்மை இந்த இஞ்சிக்கு இருக்குதுங்க. ஞாபக மறதி பிரச்சனை பார்த்தீங்கன்னா மூளை சார்ந்த பிரச்சனை அதெல்லாம் தடுக்கக்கூடிய தன்மை இந்த இஞ்சியில் நிறையவே இருக்குதுங்க. நல்ல ஒரு புத்தி கூர்மையாகவும் ஞாபக சக்தி திறனையும் அதிகரிக்கக்கூடிய தன்மை இந்த இஞ்சியில் இருக்குதுங்க. மூளையை எப்போதுமே வந்து சுறுசுறுப்பாகவும் புத்துணர்ச்சியாகவும் வைக்கக்கூடிய தன்மையும் இந்த இஞ்சி நிறையவே வந்து வச்சிருக்கு. சக்தி, அதாவது நல்ல ஒரு சத்துக்களை வந்து கொண்டிருக்குங்க. அதே மாதிரி நிறைய பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மாதவிடாய் காலத்தில் தாங்க முடியாத அளவுக்கு அடி வயிற்று வலி பிரச்சனை இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் இந்த இஞ்சியை தண்ணியில் கொதிக்க வச்சோ இல்லை டீயில் போட்டோ குடிச்சிங்க அப்படின்னா இடுப்பு வலியும் அடி வயிற்று வலியும் வந்து கண்ட்ரோல் ஆகுங்க. அதே மாதிரி ஒழுங்கற்ற மாதவிடாய் பிரச்சனை உள்ளவங்க இந்த இஞ்சி எடுத்துக்கிடும் போது ரெகுலராக வர ஆரம்பிச்சிருங்க. அப்புறம் கீழ்வாதம் முடக்குவாதத்திற்கு நல்ல ஒரு நிவாரணம் தரக்கூடியது இந்த இஞ்சிங்க. கீழ்வாதம் முடக்குவாதம் வந்துச்சு அப்படின்னா மூட்டு சார்ந்த பிரச்சனைகள் வரும். மூட்டு மூட்டுக்கு வலி பயங்கரமாக இருக்கும். எந்த ஒரு வேலையுமே வந்து செய்ய முடியாது. ரொம்பவே வந்து சோர்ந்து போய் இருப்பாங்க. வலிகளால் வந்து ரொம்பவே வந்து கஷ்டப்படுவாங்க. இந்த இஞ்சியில் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி இருக்குது. இது இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா வலி நிவாரண பண்புகளை வந்து கொண்டதுங்க. கீழ்வாதம் முடக்குவாதத்தால் வந்த மூட்டு வலி, வேறு எப்பேற்பட்ட மூட்டு வலியாக இருந்தாலும் கூட, மூட்டு மூட்டுக்கு இருக்கக்கூடிய வலியாக இருந்தாலும் அது எல்லாத்தையுமே வந்து நிரந்தரமாக குணமாக்கக்கூடிய தன்மை இந்த இஞ்சியில் நிறையவே இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா விட்டமின் சி சத்து வந்து அதிகமாக இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்தக்கூடியது இந்த இஞ்சிங்க. அதே மாதிரி சளி, இருமல், காய்ச்சல் எல்லாமே வந்து நம்மளை எளிதில் தாக்காத வண்ணம் பாதுகாக்கக்கூடிய தன்மையும் இந்த இஞ்சியில் இருக்குது. இதை வந்து நீங்கள் டெய்லி எடுத்துக்கலாம், ரொம்பவே நல்லதுங்க. தொற்று வியாதி மற்றும் தொற்று கிருமிகள் உங்களை வந்து தாக்காத வண்ணம் பாதுகாக்கிறதுக்கு இந்த இஞ்சியை வந்து நீங்கள் டெய்லி எடுத்துக்கோங்க. இஞ்சியோட நன்மையை வந்து நம்ம இப்போ பார்த்தாச்சு. இப்போ யாரெல்லாம் இஞ்சி எடுத்துக்கவே கூடாது அப்படின்னா உயர் ரத்த அழுத்தம் உள்ளவங்க இந்த இஞ்சியை எடுத்துக்கவே கூடாதுங்க. ஏன்னா அது ரத்த அழுத்தத்தை இன்னும் அதிகரிக்க வைக்கும். அதனால் உயர் ரத்த அழுத்தம் உள்ளவங்க இந்த இஞ்சியை பயன்படுத்தவே கூடாது. அதிக அளவு வயிற்றுப்போக்கு மற்றும் வயிற்று வலியால் கஷ்டப்படுறவங்களும் இந்த இஞ்சியை எடுத்துக்க கூடாதுங்க. இஞ்சி நம்ம உடலில் அந்த உடல் சூட்டை வந்து அதிகப்படுத்தும். அதனால் வயிற்றுப்போக்கு உள்ளவங்களும் இதை எடுத்துக்கவே கூடாதுங்க. அடுத்து இஞ்சியை எப்படி பயன்படுத்தக்கூடாது அப்படின்னா, இஞ்சி மண்ணுக்கு கீழே விளையக்கூடியதுங்க. இது ஒரு கிழங்கு வகைன்னு கூட சொல்லலாம். இந்த மண்ணுக்கு கீழே நமக்கு கண்ணுக்கு தெரியாத பல ஆயிரம் கோடி கணக்கிலான நுண் கிருமிகள் இருக்குங்க. அது நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஆனால் இந்த இஞ்சியோட தோலில் அது இருக்குங்க. அதனால் இஞ்சியை எப்பவுமே வந்து நீங்கள் பயன்படுத்தும் போது தோலை நீக்கிட்டு நல்லா அலசிட்டு அந்த தோலை நீக்கணுங்க. அந்த மண்ணெல்லாம் இருக்குல்ல, இதுலலாம் பல கிருமிகள் இருக்கும். ஸோ அதனால் வந்து எப்போ பயன்படுத்தினாலும் இஞ்சி எப்போ பயன்படுத்தும் போதுமே தோலை நீக்கிட்டு தாங்க பயன்படுத்தணும். ஸோ இஞ்சியை பற்றி ஓரளவுக்கு வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு.
வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.